ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உமன்ஸ் என்டர்பிரனர் 2025க்கு கெஸ்ட்டாக வந்த preetha vijaykumar சொன்ன ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். preetha vijaykumar vanithaவோட சிஸ்டர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டப்போ, இந்த என்டர்பிரனர் ஷோவை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது விமன் வந்து வீட்டில் தன்னால் முடிஞ்ச அந்த சின்ன சின்ன கிராஃப்ட் ஐடியாஸை கொண்டுட்டு வந்து இந்த உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஒரு ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒரு பிரதர்ஸ் யாருமே ஒரு ஹெல்ப் இல்லாமல் அவங்களால இங்கே வந்து இந்த விஷயங்களெல்லாம் அவங்களால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க பின்னாடி ஒரு மென் இருந்தே ஆவாங்க. அது மாதிரி தான் லைஃப்பில் ஒரு மென் இல்லாமல் நம்ம எந்த பிளேஸ்க்கும் வந்து நிற்கவே முடியாது. ஈவன் நம்ம வீட்டில இருந்து வெளியில வரதே ரொம்ப கஷ்டம். ஒரு உமனுக்கு கண்டிப்பாக ஒரு மென்னோட சப்போர்ட் தேவை. அது ரொம்ப அழகான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். ஒரு ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிரதராக இருக்கட்டும், யாரோட ஒரு ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளால் ஒரு வேர்ல்டு கூட ஒரு கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் சிஸ்டரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, vanitha சின்ன வயசுலேருந்தே ஒரு இரிட்டேட்டிங் பர்சன் தான். அதாவது என்கிட்டயும் அருணண்ணாக்கிட்டையுமே அவங்க அடிக்கடி மூஞ்ச காட்டுவாங்க. அது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அது கண்டிப்பாக vanithaக்காவால் தான் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது அந்த பிரச்சனைக்கு காரணமானவங்களை தூண்டி விட்டு அந்த சண்டையை பெருசு பண்ணிடுவாங்க. வீட்டில் அப்பப்போ அந்த நம்ம ஃபேமிலி ஹாப்பினஸ்ன்னு ஒன்று இருக்கும், ஃபேமிலி டைமுன்னு ஒன்று இருக்கும். அதை ஸ்பாயில் பண்ணுறவங்களே vanitha மட்டும்தான். அவங்களுடைய கேரக்டர் நாளுக்கு நாள் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே நினச்சிட்டு இருந்தோம். பட் அது இன்னும் ரூட் அண்ட் பேடாக தான் போயிட்டுருக்கு. அது எங்களால் ஸ்டாப் பண்ண முடியல. அண்ட் now அது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு அருணண்ணா கிட்ட அப்பப்போ மூஞ்ச காட்டுறது அருணண்ணாக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். ஏன்னா எப்போவுமே அருணண்ணாக்கு anithaக்காவும் ரொம்ப பிடிக்கும். Because அவங்க ஃபைனான்ஷியலாகவும் சரி ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டாகவும் ஆல்வேஸ் இருப்பாங்க. அருணுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் இல்லை ஒரு படம் நல்லா போகலை, ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ண முடியல, எல்லா விதத்துலையுமே anithaக்கா எங்கே இருந்தாலும் சரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் vanitha மாதிரி ஒரு பர்சன் வந்து எங்களுக்கு சிஸ்டராக கிடைச்சது எங்களுடைய பேட் லக்குன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கு vanitha vijaykumarும் ரொம்ப எமோஷ்னலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் மனுஷங்க இப்படிலாம் மாறிடுறாங்க அப்படின்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க.